மழை வேண்டல் திருப்பதிகம் திருவையாறிலே திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியது. இறைவன் ஐயாரப்பர், பஞ்சநதீஸ்வரர், இறைவியார் அறம் வளர்த்த நாயகி தர்ம சம்வர்த்தினி. இந்த மழைப்பதிகம் பாடினாலும் கேட்டாலும் அங்கு நன்மழை பொழியும் என்பது ஆன்றோர் வாக்கு, நம்பிக்கையும் கூட. புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐம்மேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோவில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. விடலேறு படநாகம் அரைக்கசைத்து விற்பரையன் பாவையொடும் அடலேறு ஒன்று அது ஏறி அஞ்சொலீர் பலி என்னும் அடிகள் கோவில். கடலேறி திரைமோதி காவிரியின் உடன் வந்து கங்குல் வைகி திடலேறி சுரி சுங் சங்கம் செழுமுத்து அங்கு இன்று அலைக்கும் திருவையாறே. கங்காளர் கயிலாய மலையாளர் கானப் பேராளர் மங்கை பங்காளர் திரிசூலப் படையாளர் விடையாளர் பயிலும் கோவில். கொங்காளப் பொழில் நுழைந்து கூர்வாயால் இறகு உலர்த்தி கூதல் நீங்கி செங்கால் நல் வெண் குருகு பைங்கானல் இறைதோறும் திருவையாறே. ஊன் பாயும் உடை தலை கொண்டு ஊர் ஊரின் பலிக்கு உழல்வார் உமையாள் பங்கர் தான்பாயும் விடையேறும் சங்கரனார் தழுலவர் தங்கும் கோவில். மான்பாய வயலருகே மரமேறி மந்திப்பாய் மடுக்கள் தோறும் தேன்பாய மீன்பாய செழுங்கமலத் மொட்டு அலரும் திருவையாறே. நீரோடு கூவிளமும் நிலமதியும் வெள்ளெருக்கு நிறைந்த கொன்றை தாரோடு தன்கரந்தை சடைக்கு அணிந்த தத்துவனார் தங்கும் கோவில். காரோடி விசும்பளந்து கடி நாரும் பொழிலணைந்த கமழ் தார் வீதி தேரோடும் அரங்கேறி சேயிழையார் நடம்பயிலும் திருவையாறே. வேந்தாகி விண்ணவர்க்கும் மண்ணவர்க்கும் நெறிகாட்டும் விகிர்த்தனாகி பூந்தாம நறுங்கொன்றை சடைக்கணிந்த புண்ணியனார் நன்னும் கோவில். காந்தாரம் இசையமைத்து காரிகையார் பண்பாட கூவினார் கவினார் வீதி தேம் தாம் என்று அரங்கேறி சேயிழையார் நடமாடும் திருவையாறே. நின்றுலா நெடும் விசும்பில் நெருக்கி வரும் புறமூன்றும் நீள்வாய் அம்பு சென்றுலாம் படிதொட்ட சிலையாழி மலையாளி சேரும் கோவில். குன்றெல்லாம் கூ குயில் கூவ கொழும் பிரசமலர் பாய்ந்து வாச மல்கு தென்றாலர் அடிவருட செழுங்கரும்பு கண் வளரும் திருவையாறே. அஞ்சாதே கைலாய மலையெடுத்த அரக்கர்கோன் தலைகள் பத்தும் மஞ்சாடு தோள் நெறிய அடர்த்து அவனுக்கு அருள் புரிந்த மைந்தர் கோவில் இஞ்சாயல் இளந்தெங்கின் பழம் வீழ இளமேதி இரிந்து அங்கு ஓடி செஞ்சாலிக் கதிருழக்கி செழுங்கமல வயல் படியும் திருவையாறே. மேலோடி விசும்பணவி வியநிலத்தை மிக அகழ்ந்து மிக்கு நாடும் மாலோடு நான்முகனும் அறியாத வகை நின்றான் மன்னும் கோவில் கோலோட கோல்வளையார் கூத்தாட குவிமுலையார் முகத்தில் நின்று சேலோட சிலையாட சேயிழையார் நடமாடும் திருவையாறே. குண்டாடு குன்றடு குன்றுடுக்கை சமணரொடு சாக்கியரும் குணமொன்றில்லா மிண்டாடும் மிண்டர் உரை கேளாதே ஆள் ஆமின் மேவித் தொண்டீர் எண்டோளர் முக்கண்ணர் எம் ஈசர் இறைவன் இனிது அமரும் கோவில் செண்டாடு புனல் பொன்னிச் செழுமணிகள் வந்தலைக்கும் திருவையாறே. அன்னமலி பொழில் புடைசூழ் ஐயாற்று எம்பெருமானை அந்தண் காழி மன்னிய சீர் மறை நாவன் வளர் ஞானசம்பந்தன் மருவு பாடல் இன்னிசையால் இவை பத்தும் இசையுங்கால் ஈசனடி ஏத்துவார்கள் தன்னிசையோடு அமருலகில் தவநெறி சென்று எய்துவார் தாழாதன்றே என்ற இந்த பத்தும் சேர்ந்து பதிகம் என்று அழைக்கப்படும் இந்த மழை வேண்டிய திருப்பதிகத்தை கேட்போரும் படிப்போரும் அந்த ஊரில் எங்கு இது படிக்கப்படுகிறதோ கேட்கப்படுகிறதோ அங்கு நன்மழை பெய்யும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. இதை கேட்ட மாத்திரத்தில் அங்கு நன்மழை பொழியட்டும். சிலப்பதிகாரம் சொல்வது போன்று மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். நன்றி.